ரெண்டு எட்டுன்னு வந்து கொடுக்குறேன். சரியா போகல மட்டும் தான் வருது.
என்னடா எதுக்கு எதுக்குடா?
வெகுள் காலத்துக்கெல்லாம் இழுத்துருது, கொஞ்சம் எல்லாம் வத்தி இன்னும் கம்மியாக தான் வரும்.
வாயாலே கெழுவிகளை பார்த்தாலே கெழுவிகளுக்கு முத்தம் கொடுக்கறதுக்கே போறது.
யா தா ஓய் ஆ
ஆ ஏண்டா போயும் போயும் வயசுக்காரிய போறதுன்னா கெழுவியை பார்த்துட்டு
தா காய் டேஸ்டா பழம் டேஸ்டா?
காய் தின்னா கசப்பாக தான் இருக்கும்.
ஆ ஆ அதான் நான் பழத்தையே பிடிச்சிக்கிறது.
தொகுரு பழம் தான் டேஸ்ட் ஆக்கும்.
கொஞ்சம் வளர்த்துறோம் கொஞ்சம்.
பல்லு இல்லைன்னா கூட வாயில் வச்சு சரி புடிச்சுக்கடா அப்பா.
ஆ ஆ சாரி.
அண்ணே வாங்க அண்ணே வணக்கம்.
அண்ணே வணக்கம் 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 வணக்கம்
வணக்கம் வணக்கம்ண்ணே. அண்ணே வணக்கம்.
அண்ணே வணக்கம் வணக்கம் வணக்கம்
அண்ணே வணக்கம்.
அண்ணே வணக்கம் வணக்கம். அரைநா கொடுத்து வாங்கினு வந்து ஒரு ஆட்டுக்கடா மண்டை, அதனால வந்தது பாரு என் கம்பெனியில் வண்ணாமூட்டில் சண்டை.
மண்டை சண்டை
அத்தை பார்த்துட்டு எங்க வீட்டுக்காரி போட்ட இருந்தாலும் ஆடி கொண்டு, அதை பார்த்துட்டு நான் போய் வெட்டின மூணு கழனி அண்டை.
கொண்டை அண்டை.
இதெல்லாம் கேட்க வந்த பொடா புண்டை அண்டா பேர் பிடிங்கவன்.
அண்ணே வணக்கம்.
அண்ணே வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறேங்க.
ஆ
நம்ம ஊர்ல இருந்தார் பழைய காலத்து ஐயரு.
ஐயரு
அவர் தினமும் சாப்பிடுவார் மாநில தயிர்.
தயிர்
அதனால பெருத்தது பார் இம்மாம் பெரிய வயிறு.
வயிறு.
அவர் இடுப்புல கட்டுவார் மொளை நீட்டு அண்ணா கயிறு.
சரி.
இதெல்லாம் கேட்க வந்த பொடம் மயிறு அண்டா பேர் பிடிங்க ஆட்டம்.
அதே இல்ல தம்பி யார் தெரியுதா?
சோட்டா முருகேசன் அண்ணே அவனு சிதுப்பு பாரு.
ஆமா.
அண்ணே வணக்கம் வணக்கம். நம்ம ஊர்ல இருந்தார் பழைய காலத்து சுக்கிரி. அவர் தினமும் சாப்பிடுவார் கொல்லையில் இருக்கிற ரக்கிரி.
ஆ
இதெல்லாம் கேட்க வந்த பொடா பக்கிரி.
வானே வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணே வணக்கம் வணக்கம். அண்ணே நம்ம நம்ம ஊர்ல அடிச்சாங்க புளியாங்கொட்டை.
ஏய் ஏ
ஆ நம்ம ஊர்ல அடிச்சாங்க புளியாங்கொட்டை.
ஏ
நம்ம கம்பெனிக்கு வாத்தியாருக்கு இல்லை ஒரு கொட்டை.
அடடா, வாத்தியாருக்கே இல்லையா?
வாத்தியாருக்கே இல்லையா கொட்டா? அடத்தாய் அடிக்கல.
ஆமாங்க, இதெல்லாம் கேட்க வந்த பொடா சொட்டை அட்டா பிடிங்க.
டேய் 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 தம்பி, வணக்கங்கள் பல வகை.
ஆமா ஆமா
ஒவ்வொரு வணக்கத்திற்கும் ஒவ்வொரு அர்த்தத்தை கண்டுபிடித்து வைத்தான் நம் தமிழன்.
ஆமா வாழ்த்தோப்புக்காரன்.
சரி, எந்த வாழ்த்தோப்புக்காரன்
ஏ ஆமா யோ ஏ எஸ்ஸா
உஷாராக்கணும் சரியா தம்பி?
ஓய் ஆ ஆ
தமிழனுடைய வரலாறு, தமிழனுடைய பெருமை, தமிழனுடைய வரலாறை சொல்லணும்னா ஒரு நாள் பத்தாது, ஒரு மாதம் பத்தாது.
ஆமா பத்தாது பத்தாது.
ஏன்னா பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பாக தோன்றியது நமது தமிழ் மொழியும் தமிழனுடைய வரலாறும்.
ஆமா வரலாறு.
சரியா?
ஓய் ஆஹா ஆமா சரி.
அப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு அர்த்தங்குது. சரி, இவ்வளவெல்லாம் காசுக்குது.
ஆ ஆமா ஆ
ஒரு தேர் திருவிழான்னா இல்ல வீட்டுல ஒரு இறந்தவர்களின் பெயரை சொல்லியோ ஏன் நாடகம் வைக்கிறாங்க அப்படின்னு இங்க இருக்கிறவங்க யாராவது சொல்ல முடியுமா?
ஆய் ஏன் சொல்ல முடியுமே?
சொல்ல முடியுமா? எப்படி சொல்லுவேன்?
காசு அதிகமாக இருக்குதுன்னா
காசு மிச்சமா தான் நாடகம் விடுறாங்களா?
ஆட்டு மாட்டம் தான் காசு கம்மி.
ஓஹோ,
நாட்டில வச்சா ஒரு லட்சம் பிடிச்சி புளுத்தி அடிக்கணும்.
அதனால அத நாடகம் வச்சிடறாங்க கம்மின்றதுனால.
நாடுக்குன்னா ஒரு இருபத்தஞ்சு முப்பதுல முடிஞ்சு போகுது.
டேய், தமிழகத்துல மொத்தம் ஆயிரத்தி நானூறுக்கு மேற்பட்ட கலை வடிவங்கள் இருக்கு.
ஓய், ஆமாங்க,
அதுல இன்றமும் தமிழர்களுடைய பெருமையை சொல்லும் கலை
ஊதுபத்தி தேய்க்கிறது.
அது கலையா?
ஏய்,
அது கலையா? கலையா?
அது தொழில்ரா.
அது தொழில்.
ஓ, அது தொழில.
நான் சொல்றது கலை.
சரி.
ஏய், அப்படி ஆயிரத்தி நானூறுக்கு மேற்பட்ட கலைகள் இருந்த போதிலும் தமிழருடைய வீரத்தையும் பெருமையையும் எடுத்து சொல்லும் கலை இந்த தெருக்கூத்து கலை.
ஆ, இருந்த போதிலும் தெருக்கூத்துக்களை.
அதனாலதான் ஒரு திருவிழா நாள்லயோ இல்லை இறந்தவர்களின் பெயரை சொல்லியோ தெருக்கூத்து வைக்கிறாங்க.
ஆ, ஆமா, ஆ, சரி.
அப்படி டே தமிழன்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா ஒரு சின்ன உதாரணம்.
யா,
நீ வச்ச வணக்கத்திலே தமிழன் எப்பேற்பட்ட அறிவாளின்றது தெரியும்.
எப்பேற்பட்டாலும்
சரியா? நீ ஒரு வணக்கம் வச்ச, நானும் ஒரு வணக்கம் வச்சேன்.
சரி. ஆ ஆ, எஸ்.
நீ வச்சு எப்படி அந்த வணக்கம்? நான் வச்சேன் அந்த வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ஆ, நீ வச்சு பார்த்த அந்த வணக்கம், அந்த வணக்கத்திற்கான அர்த்தம் என்ன தெரியுமா?
ஆமா, என்ன?
நம்ம நாட்டை ஆண்டா மத்திய பிரிட்டிஷ்காரன், அந்த பிரிட்டிஷ்காரன் சொல்லி கொடுத்துட்டு போன நம்ம வாழ்ற வாழ்க்கை முறையும் நாம படிக்கிற கல்வி முறை முதற்கொண்டு அவன் சொல்லி கொடுத்துட்டு போனதுதான்.
ஆமா ஆமா, சரி. ஓஹோ, ஆமா.
சரியா? அப்படி நீ வச்சு பார்த்த வணக்கம், அந்த வணக்கம் நம்ம பிரிட்டிஷ்காரன் சொல்லி கொடுத்துட்டு போனதுதான்.
ஆ, எப்படியா?
அந்த வணக்கத்திற்கான அர்த்தம் என்ன தெரியுமா?
ஆ, கீழே அடிமை,
நீ என்னைக்குமே எனக்கு கீழே, நீ என்னைக்குமே எனக்கு அடிமை, என்னை மீறி உன்னால எதுவுமே செய்ய முடியாது ஏய் அப்படின்னு சொல்றதுதான் இந்த வணக்கத்திற்கான அர்த்தம்.
ஒன்னும் பொட்ட முடியாது. சரி,
ஆனா நம்ம தமிழருடைய பண்பாடு அது கிடையாது.
கிடையாது.
பெரியவர்களாக இருந்தாலும் சரி, சிறியவர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பேர் மன வணக்கம் அப்படி என்று வரவேற்பதுதான் நம் தமிழருடைய பண்பாடு.
சரி, இருந்தாலும் சரி, வணக்கம். பண்பாடு.
அப்படி இவ்வளவு அழகா மக்களை மகிழ்விக்கிற உனக்கு ஒரு வணக்கம், இங்க அமர்ந்தே இருக்கக்கூடிய சபையோருக்கு ஒரு வணக்கம்.
ஆ, வணக்கம். ஆ, அவங்களுக்கு ஒரு வணக்கம்.
அப்படி வணக்கத்தை வச்சாலும் ஏன்டா நீ பாட்டுக்கு வந்த, வந்தது ஏதோ ஹேண்டில் பாரை பிடிச்சி திருப்புறா, அப்படி அந்த கெளிவை தூக்குற, அது
சரி. ஆ, தானே
ரைட்டு.
வர்றா
என்ன சாமின்னு பாடினாலே அதே,
சாமின்னாலும் பீன்னு தான் ஊதுறான், பீன்னு தான் ஊதுறான்.
பேயின்னாலே அதே. ஏ அப்படி இல்ல, அதுக்கு சுத்தமான தமிழ்ல ஒரு பேர் இருக்குது, முகவீணை அப்படின்னு அழகா வச்சிருக்காங்க.
ஆ, என்னது? ஆஹா, அந்த அந்த மூஞ்சி கல்லையும் அவன்டா வேணிய கொடுத்தவன்.
சின்ன மேளம்னு சொல்லுவாங்க. ஏய், அப்படி அவரு ஊதுறாரு.
நானும் அவன் பீ பீன்னு தான் ஊதிக்கிறானே தவிர ஒரு நாளைக்கு என் மூத்திரன்னு ஊதிக்கிறான்.
ஆ ஆ டேய், அதில் வரக்கூடிய சத்தம் அந்த மாதிரி.
ஆ, பார்த்தா நீங்க ஆ ஆ நீங்களும் யாருங்க ஐயா?
சரி, அதெல்லாம் போனா போகட்டும். அப்படி அவங்க எல்லாம் ஊதுறாங்க. ஏய், யாருங்க ஐயா?
யாரு?
அண்ணா, நாங்கெல்லாம் ஆட்டோக்காரனா?
ஆ, ஓ, நீங்க தான் ஆட்டோக்காரா? பிரசவத்துக்கு இலவசமா வருவீங்களா?
ஏ, ஆட்டோக்காரர் பர்தேஸ் ஸ்டைலு அதான்.
எங்க அம்மா இப்பதான் நாலு மாசமா கேது.
டேய், ஆட்டோக்காரர் இல்ல, உனக்கு அப்படி சொன்னா புரியல.
ஐ, ஆ, புரியல.
டேய், நாங்கெல்லாம் நாடக கலைவாணர்கள்.
ஆ, ஓ, நீங்க தான் ஊர் ஊரா களி வாங்குறவங்களா? அதுவும் புரியல.
களியெல்லாம் வாங்குறதுல குட்டி இப்ப எல்லாம் சோறு போடுறாங்க.
ஓ, பூரா ஃப்ரைட் ரைஸா?
ஆ, ஃப்ரைட் ரைஸ் இப்ப எல்லாம்.
ஆஹா, ஓய், ஆ, அத்தா நீ நடு, நான் புடிங்க வீசாட்டிடுறேன்.
டேய், உனக்கு அப்படி சொன்னா புரியல. நாங்கெல்லாம் நட்டோர்கள். ஆ, நட்டோர்கள்னாலும் புரியல.
அதுவும் புரியல.
வேற என்ன? ஆ, நாங்கெல்லாம் இரவில நடிக்கக்கூடிய இரவு கூத்தாடிகள்.
என்னது? ஓ, நீங்களும் இரவுல சூத்தாட்டுறவங்களா?
அதுவும் புரியல.
உனக்கு அப்படி சொன்னாலும் புரியல.
ஆ
தெருவிலே நடிக்கக்கூடிய தெருக்கூத்தாடிகள்.
இன்னைக்கு தெருவில் சோத்து ஆட்டுறவங்கல்ல,
உனக்கு அப்படி சொன்னாலும் புரியல.
அதுவும் புரியல.
டேய், நாங்கெல்லாம் அதாவது திருவிழா நாள்ல சுத்தமான தமிழ்ல ஒரு பேர் இருக்குது, சூஸ்திரதாரிகள் ஒரு பேர் எங்களுக்கு.
ஓய் ஆ என்னதா? ஓ, நீங்க தான் சோத்துல தாரா? வரும்போதே நினைச்சுண்டா.
என்னது இது?
இது என்ன ஊரு?
என்னங்க ஊர் இது? தாதனூர்.
ஏன்னா மொண்டாட்டி சாண்ட மூட்டை தின்னுங்களாடா.
சரி, தின்ன அதனால எனக்கு பேருக்கு தெரியலன்ற.
ஆ ஆமா.
நீ தின்னல்ல, எங்களுக்கு முன்னாடி வந்தல்ல.
ஆ ஏண்டா சோறு தின்னு நானே ஞாபகம் வச்சுருக்கிற காத்தால பொழுது வேஞ்ச காசு வாங்கின்னு போவேன், அது கூட ஞாபகம் கூடாதா?
என்னடா ஊர் பேரு? சரி சொல்ற ஊர் பேரு.
வர்ற அந்த ஊர்ல பாரு தீரன் சின்னமலை சிலையை வச்சுக்கிறான். அப்பேற்பட்ட ஊர், அப்பேற்பட்ட ஊர்ல வந்த என்னடா நீ ஒன்றும்.
ஆஹா, அவர் தானா அது? ஆ தெரியலடாப்பா, ஊர் போர்டு படிக்கல நான். சரி சொல்லு, உனக்கு தான் தெரியல.
ஆ இந்தா ஏ என்னடா ஊர் குட்டியது?
சரி சொல்லு. ஆ ஆடா உங்க அம்மா
சோறு நல்லா இருந்துச்சுன்னு சோறை தின்னு போட்டேன்.
தாதனூர், தாதனூர் கிராமம்.
அத்தா ஆ தாத்தனூர்
ஆ டேய் தாதனூர். அதெல்லாம் பையன் ஏதோ சொல்றான்.
என்னடா ஊரு?
ஏ முட்டைக்கணா.
ஓ தாதனூர்.
ஆ தாதனூர்ல இருந்து ஆ பார்த்தேன்.
இந்த தாதனூர்ல இருந்து அங்க இது பாரு சிந்தல்பாடி. அந்த சிந்தல்பாடி வரையும் பார்த்தோம். ரோடு பூரா குண்டுங்குழிமா இருந்துச்சு.
ஆ ஆ
நீ தான் சூத்துல தாருன்றே, ரோட்ல தா தாரு உன் சூத்துல ஊத்துந்து யாரு? அது கூட போனா போட்டோம்.
சரி,
ரோட்டை கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க கான்ட்ராக்ட்காரன்.
கான்ட்ராக்ட்காரன்.
ஆனா உளுத்த கான்ட்ராக்ட் எடுத்தவன் அந்த லவுடிக்கு பாரு.
டேய், சூஸ்திரதாரிகள்னு சொன்னேன்.
அதுவும் புரியல.
சூஸ்திரம் என்றால் பிரணவம், சரியா?
பிரணவம். ஆ தார் என்றால் மாலை.
அப்புறம் என்ன? தார் என்றால் மாலை.
ஆஹா,
அந்த பிரணவ மாலையை எடுத்துரைப்பவர்கள் நாங்கள் என்று சொன்னேன். அதுவும் உமக்கு புரியவில்லை.
அதுவும் ஒரு வேலை.
டேய், நாங்கெல்லாம் நாடக நடிகர்கள் பா.
எல்லா நாடகத்தையும் சத்தியமா
எல்லா நாடகமும் ஆடுவோம். சத்தியமா எல்லா நாடகமும் ஆடுவோம். ஆமா குட்டி, எல்லா நாடகமும் ஆடுவோம்.
எல்லா நாடகம் அப்படின்னா சன் டிவியில் போடுறான் பாரு, ஆய்பியும் நாய்பியும்.
ஆ சன் டிவில
அந்த நாடகத்துல ஒரு பாட்டு பாடு.
என்னடா குட்டி, சன் டிவில அப்படி ஒரு நாடகம் வருதா? என்னடா அப்படி என்னடா நாடகம் அது?
அதான் போடுறாங்களே ஆய்
ஆ அடங்க அம்மா அபியும் நானும் தான் பர்தேஸ்தாயிலே.
அபியும் நானும்
அப்பி அப்பியும் நானும்.
ஐபியும் நாய்பியும் இல்ல, அபியும் நானும்.
அதுல இருந்து ஒரு பாட்டு பாடு.
அந்த நாடகம் எல்லாம் எங்களுக்கு தெரியாதுண்ணா.
அது கூட போனா போட்டும்.
ஆ என்ன நாடகம்?
அதுக்கப்புறம் இன்னொரு நாடகம் பாடுறோம், அதான் கந்திரி.
யார சொல்ற கத்திரின்னு?
நாடகம் பாடுறான். யோ
என்ன என்ன குட்டி அது? சுந்தரி நாடே பர்தேஸ்தாயிலே. அந்த பையனை வாங்கி குடி ஒரு கிளாஸ்.
பரவாயில்லா, லீவ் விட்டது சுந்தரி எல்லாம் பார்த்துன்னு.
ஏய் சுந்தரி, அந்த நாடகம் எல்லாம் எங்களுக்கு தெரியாது.
ஆ அது கூட போனா போட்டும்.
ஆ என்ன நாடகம்?
அதுக்கப்புறம் இன்னொரு நாடகம் போடுறான், அதான் கையாளு
யாரு கையாளு?
பாடுறானா? யோ
என்னடா என்னடா கையாளுடா? டேய், என்ன கர்மம் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அதெல்லாம்.
கையில் அதுல இருந்து ஒரு பாட்டு பாடு.
அந்த நாடகம் எல்லாம் எங்களுக்கு தெரியாதுடா.
யோ என்ன மயிர் சன் டிவியில் வர நாடகமே தெரியல, என்ன புடுங்குற நாடகம் ஆடுவேன்.
ஆ டேய், பழங்கால கதைகள், கந்த புராணம், சிவபுராணம், மகாபாரதம், ராமாயணம், இது போன்ற பழங்கால கதைகளை எடுத்துரைத்து அதில் வரும் நன்மை தீமைகளை பற்றி எடுத்து குறைப்பவர்கள் நாங்கள்.
ஆ ஆ ஆ ஆஹா.
ஆஹா, யா குட்டி அலமான அலமான சேட்டு அழாதடா கண்ணு.
வாய் நல்லா
அழாத அழாத எவ்வளவு நேரம் சொல்லுவாங்க? என்ன வாயான்ற வேற என்னத்துக்கு அப்படி அல்றது?
ஏன் அது டேஸ்டே சரியில்லடா.
ஏன் குட்டி அளந்த?
என்னடா ஏதோ ஹோட்டல் கடையில் அந்த தோசை கழுக்கிற அப்படிங்குது.
ஏன் அல்ற?
ஏன்னா எங்க வீட்டாடி எங்க பாட்டி ஒருத்திக்கிறா, அவ செத்தா நானும் உள்ளான்னு எப்படி சாக மாட்டேன்றா.
ஆ பாட்டி வரத்துக்கிறா. ஆ ஆ இப்ப உன்ன மாதிரிதான் இப்ப இருக்கிற பசங்க எல்லாம் நினைக்கிறது.
என்ன
அதுவும் குறிப்பா இந்த பெண்கள் நினைக்கிறாங்க.
சரி,
வீட்டுல ஒரு வயசானவங்க தாத்தா பாட்டி யாரான ஒருத்தர் இருந்துட்டாங்கன்னு வச்சுக்க, இந்த கெழுவி எப்ப சாகுவானோ, இந்த கிழவன் எப்ப சாகுவானோ.
ஆ ஆ ஐயோ ஆ
தயவு செய்து யாருமே அப்படி நினைக்காதீங்க.
யா
ஒரு தாத்தாவோ பாட்டியோ வீட்டுல இருந்தா மிகப்பெரிய லைப்ரரி நூலகம் இருக்கிறதுக்கு சமம்.
ஆ ஆமாமா அனுபவம் இருக்கும்.
ஆமா,
அவங்க தான் எத்தனை மாங்காய் தோப்பு பண்ணாங்களோ வேலைக்காயோ.
வேலைக்கு போனது சரி.
ஆ ஆ
அப்படி செத்தா என்ன நாடகம் வைக்கலான்னு இருக்கிற?
அதான் ஊழ தேங்காய்.
ஏய், நாடு போற்றும் நல்ல தங்கால்.
யோ என்ன நல்ல தேங்கான்னு ஒரு நானும் இருக்கும்போது ஊழ தேங்கான்னு கூடாதா?
நல்ல தங்கால் தான் குட்டி நாடகம்.
ஒரு நல்ல தேங்காய் அந்த நாடகத்துல ஒரு பாட்டு பாடு.
ஆ, அந்த நாடகத்துல இருந்து எதுக்கு பாட்டு பாட சொல்ற?
ஓய் ஆ ஐயா கொடுத்தது இப்படிதான்ப்பா.
ஆட்டு பாய் பாடுறான். சரி, இப்படியே நிக்கிட்டா
ஐயா கொடுத்த ஒரு கொஞ்ச நேரம் தான் கொடுத்துடலாம்.
எவ்வளவு நேரம் நிக்கிறது?
ஐயா கோடு அதுக்குதான்ப்பா.
அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு தானே? சரி, இன்னைக்கு ஆடுறதா?
ஐயா கோடு சொத்து பண்ணிடுறா.
சரி கொடுங்க.
ஐயா கொடுத்ததெல்லாம் கொடுத்தார். அதையா Music music.
என்னங்க அது மண்டை இப்படி போய் வருது? ஓ, நீங்களே மியூசிக். Super super.
ஐயா கொடுத்ததெல்லாம் கொடுத்தார். யாருக்காக கொடுத்தார்? ஒருத்தருக்கா கொடுத்தார்? இல்லை உங்க அம்மாளுக்கு சேர்த்து கொடுத்தார்.
எங்க அம்மாவுக்கு என்ன மயிர் புடுங்க கொடுக்கறாங்க?
யோ உங்க அம்மாளுக்கு காசு சேர்த்து கொடுக்கறது.
காசு. ஓ, எங்க அம்மாவுக்கு சேர்த்து கொடுக்கறதா?
ஆ
பாவம் பிள்ளைக்கு கவனமா போச்சே.
சரி. ஆ
இப்ப அந்த நாடகத்துல இருந்து பாட்டு பாடினா அந்த நாடகமே வைக்கிற.
ஆ ஆமா.
சரி, எந்த கட்டத்துல இருந்து பாடணும் உனக்கு?
ஆ யோ சிம்பிளா இதே கட்டத்தில் பாடியா போதும்.
டேய், பல கதாபாத்திரங்கள் இருந்தது அந்த நாடகம்.
ஆ பாத்திரம் எதுவும் கிடைக்கல, இந்த வேப்பேல பாடுறது.
எந்த பாத்திரத்துல பாடணும்? பல கிளைகள் இருந்தது அந்த நாடகம்.
ஆ அந்த டான்ஸ் மாத்துக்கெல்லாம் நின்று பாடு.
எந்த கிளையில பாடணும்? டேய் அப்பா, எந்த சுச்சுவேஷன்ல பாடணும்?
ஓ சுச்சுவேஷனா காட்டுல நல்லதாங்க பசங்களெல்லாம் கூட்டுன்னு அழுந்துனே வரா பாரு.
ஆ ஆ ஆ பாடுவாங்க.
அதுல இருந்து ஒரு பாட்டு பாரு.
ஐயோ சாமி தெய்வமே. ஏய் ஐயோ ஐயோ ஐயோ, என்னடா உனக்கு வாந்தி பேதி?
யோ
என்னடா ஏய் குட்டி, ஏய் என்னடா இத்தனை பேர் அடிக்கிறீங்க? சொல்லுவாளுக்கு விட்டு தூங்குறாடா.
ஏய், என்ன யாருன்னா ஒருத்த அடிக்கடா.
ஆனா இப்பதான்டா அடிச்சுங்க.
டேய், தேவடியா பசங்க அடிக்கடா.
ஏய் இப்பதான்டா அடிச்சுங்க.
அட்ரா உங்க அம்மா அங்க ஒன்னு அட்ரா பாக்கலாம். டேய், அட்ரா. ஆனா அந்த என்ன பிரச்சனை ஆயிடுச்சு.
ஏய் அப்பா, மூச்சு வாங்க மூச்சு வாங்க.
ஓய் ஆ ஆ என்ன அடிக்கிறவனுக்கு தான்.
ஏழு பேர் அடிச்சுங்களாடா.
டா,
அடிச்சுடாடா.
உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சுப்பா.
எங்க ஒன்ஸ் மோர்.
Once more.
ஆ
அதான்
கொண்டாட்டி கீழே ஓடி போயிட்டாள்.
பொண்டாட்டி கீராடா.
எங்க ஒன்ஸ் மோர் பசங்க எதனா கீதா?
ஆ பசங்க இருக்குது.
எங்க ஒன்ஸ் மோர்
ஆட்டா.
எத்தனையா எத்தனையா?
ஆ ரெண்டு ஆம்பளை பசங்க.
ரெண்டு புள்ளிகளா?
ரெண்டு ஆம்பளை பசங்கடா.
எங்க ஒன்ஸ் மோர் உனக்கே பிறந்ததா?
எனக்கு தான்டா பேரண்ட்ஸ் அப்பா.
எங்க ஒன்ஸ் மோர்
ஓ அடிச்சு அடிச்சே கை போயிரு பாட்டுக்குது.
இந்த அடிக்கே ஆகும். ரெண்டு புள்ளிகளா?
ரெண்டு புள்ளிங்கடா குட்டியே.
எப்படிடா பிறக்கும்?
யா என்ன விஷயம்?
இல்லை எப்படி பிறக்கும்? இந்த அடி எப்படி கேதுன்னா வீட்டுல அந்த அடி சொத்தமொன்னு படா.
ஆ அப்பா சாமி கட்டி காக்கக்கூடிய காவலாளி தாங்கத்தான்.
இருந்தாலும் ஆஹா ஆய் ஆமா
அப்படி இருந்தாலும் இன்று எதற்காக நாடகம் விட்டிருக்கிறார்கள்? ஏன் நாடகம் விட வேண்டும்? என்ன நாடகம் வைத்திருக்கிறார்கள் என்று என்னங்க மண்பா ஆசிரியர் பேசுவார், அவரால் மற்ற விளக்கம் அறியலாம்.
ஆய் ஆமா ரைட் ஆகட்டுங்க.
அமர்ந்திருக்கின்ற பெரியோருக்கு ஒரு வணக்கம்.
வணக்கம்.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். முந்தி தவமிருந்து முன்னூறு நாள் சுமந்து தொந்தி வயச்சரி ஈன்றெடுத்தார்களே தாய் தந்தை, அவர்தான் நமக்கு முதல் தெய்வம்.
ஆஹா ஆமாங்க ஆமாங்க.
அதை போன்று இப்போது அமர்ந்திருக்கின்றார்களே இவர்தான் நமக்கு முதல் தெய்வம். இப்போது
கண்டிப்பா இவங்க தான் தெய்வம், கண்ணுக்கு தெரிந்த தெய்வங்கள்.
இவங்க தானே நமக்கு முன்பு இருக்கிறாங்க, அப்ப இவங்க தானே நமக்கு தெய்வம்.
ஆமா ஆமா தெய்வம்.
அதனால விடிய வரை இந்த நாடகத்தை கண்ணுற்று பார்ப்பதற்காக அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
இவர்தான் நமக்கு விடிய வரை, இவர்தான் நமக்கு தெய்வம்.
ஆய்
ஒரு தாய் தகுப்ப மாறிப்போம்.
ஆமாங்க.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் நிறைந்த சபை.
தெய்வம் சபை.
இந்த சபை எதற்காக கூடியிருக்கிறது என்ற விளக்கங்கள் தேவை.
ஏன் என்ன காரணம் தேவை?
அப்படிதானே?
ஆமாம்.
என்ன நாடக சபா?
மன்னார் கிருஷ்ணன் நாடக சபா.
மன்னா கிருஷ்ணன் நாடக சபா.
நாடக சபா. ஆமா
எம்பெருமானாகிய நாராயணன் கிரேதா திரேதா துவாபரி கலியுகம் சதுருகம் என்று சொல்லக்கூடிய நான்காவது யுகத்தில் கல்கவதாரத்தில்
ஆமா ஆய் ஆமா
முன்பதாக கிறிஸ்தவதாரம் எடுத்தார்.
ஆஹா சரி.
என்ன அவதாரம் எடுத்தார்?
கிருஷ்ண அவதாரம் எடுத்தார்.
கிறிஸ்தவதா கிறிஸ்தவதாரம் எடுத்தார். இப்போது கல்கி அவதாரமாக இருக்கின்றார்.
ஆமாங்க.
அந்த கிறிஸ்தவதாரத்தில் எடுத்தாரே அந்த நாராயணன், அந்த எம்பெருமான், இது என்ன மலைப்பாங்க மேல இருக்கிறது?
ஆய் சரி. ஓ
கருத்த மலையிலே அமர்ந்திருக்கின்றாரே கிறிஸ்த பெருமான் நாராயணன் கோவிந்தன்.
ஆமா. ரைட். ஓ
அந்த ஆண்டவனுடைய பெயரை வைத்து இந்த நாடக அரங்கேற்றம் என்று சொல்லக்கூடிய கலையரங்க மேடை, இந்த மேடையிலே மன்னார் கிருஷ்ணன் நாடக சபா.
ஆ சரி. ஆ ஆமா. ஆ நாடக சபை. ஆஹோ ஆமா.
தலைவர் யாரு? வாத்தியார் இவரேதான்.
பொன்னுசாமி.
ஆமா, முதல் பேர் என்ன?
பொன்னுசாமி.
பொன்னுசாமி வாத்தியார்.
ஆமா.
இரண்டாவது கிருஷ்ணன், மூன்றாவது சின்ராஜ்.
ஆஹா சின்ராஜ். ஆஹோ சேர்ந்து ஆஹா
மூன்று பேர்களும் சேர்ந்து ஆண்டவனுடைய பெயரை வைத்து அந்த ஆண்டவனுக்காக தொண்டு செய்து இந்த நாடகத்தையும் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்.
செய்து ஆகட்டுங்க.
இந்த நாடகத்தை அரங்கேற்றமாக நாம் இப்போ தெற்குத்து அடிச்சோம், நமக்கும் மாசமானால் இப்போ சம்பளம் வருது.
ஆ ஆமா. சம்பளம் வருது வருது வருது.
வருதா? எனக்கு வருதுப்பா.
ஆமாங்க.
ஆனா எனக்கு வந்து நானும் நாடகம் விட்டேன்.
ஆஹா.
அதை போலவே அந்த கவர்மெண்ட்ல வந்த சம்பளத்தை முதல் முதலாக இந்த நாடக அரங்கேற்றமாக நாம செய்யணும்.
ஆய். ரைட். ஆஹா. சரி.
கடவுளுக்காக ஒரு இரவு நாம நாடகம் நடிக்கணும். அந்த மாரியம்மனுக்காக நாம பூஜை செய்கிறோம்.
நடிக்கணும். ஆ.
அந்த அம்மனுக்காக ஒரு இரவு நாம நாடகத்தை விட வேண்டும் என்பதற்காக உயர்திருவாளர் நம்மை போல நாடக வாத்தியார், நாடக ஆசிரியர், இந்த நாடக கம்பெனிக்கு இப்போது தலைமையாக இருக்கக்கூடிய வாத்தியார் யாரு?
சரி. ஆஹா. ஆ. ஆமா. ஆ. ஆசிரியர். ஆஹா. ஆமா. ஆ. பொண்ணு.
நமது பொன்சாமி வாத்தியார்.
ஆமாங்க.
இவர்தான்
ஆமா.
பொன்சாமி வாத்தியார்.
ஆ.
இவருடைய தலைமையில் இன்று இரவு நடக்க வேண்டிய நாடகங்கள்.
ஆஹா.
அம்மனுக்காக தொண்டு செய்து வந்த சம்பளத்தை இருபத்தி நாலாயிரம் வந்துச்சு.
ஆமா. ஆஹா.
என்னப்பா இருபத்தி நாலாயிரத்துக்கு ஆட்டாயிரம் எவ்வளவுன்னு பார்த்து ஆடிட வாத்தியார்.
ஆமா.
எப்ப ஒரு முப்பதாயிரம் ஆகுமே, நீ என்ன பண்ணாலும் சரின்னார்.
ஆ. ரைட்.
ஒரு நல்ல உள்ள இருக்குது இல்லையா, அதுக்காக நம்ம செய்யணும் இல்லையா?
ஆமாங்க. சத்தியமா செய்யணும்.
ஆ யாருன்னா செய்வாங்களா?
ஆஹா.
இவர் அந்த சம்பளத்தை வாங்கி நாடகம் விடுறாரு, எவ்வளவு இது ஒரு பெருமை.
ஆமா. ஏய்.
அதனால நாடகம் உனக்கு சிறப்பா எங்களால முடிஞ்சதை செய்யறோம், நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆமா. சரி.
அதை போலவே நம்மளால முடிஞ்சதை அவருக்கு ஒரு உதவி செய்யறோம்.
ஆகட்டும்.
அதனால இவருடைய தலைமையில் இன்று இரவு நடக்க வேண்டிய நாடகம் என்னவென்றால், கண்ணோக்கிடமெல்லா கடவுள் காப்பாரென அகஸ்திய திருவாயமர்தலே வண்ணம் இறப்புக்கும் பிறப்பு கெட்டாதவன் எவனோ, யோகமானவன் எவனோ, போகமானவன் எவனோ, உத்தமிகள் உத்தமர்கள் உள்ளத்திலே உயர்நல்ல முடியவன் எவனோ, அப்பென்ற ஒப்பென்ற திருவடி கமலங்களை அபயமெனும் அடியெடுத்து ஆத்மமனித எமேற்று அடியர்கள் ஆடக்கூடிய நாடகம்.
ஆய். ஆய். ஆஹோ. சரி. ஆமா. எவனோ ஆ. சரி. ஆ. சரி. ஆ. நாடகம்.
நாம் ஒரு அடியார்கள்.
ஆமா.
கடல் உலக நிகரற்ற பொருளுக்குள் கல்வினிகள் ஒற்றை பொருள் நிதானாகும்.
ஆய்.
கடலிலால் கரையாது, புனலிலால் எரியாது, திருடரால் கள்ளரால் திருட உண்ணாது.
சரி. ஆமா.
அப்படியாப்பட்ட கலை.
கலை.
இந்த கலையிலே வல்லினம் மெல்லினம் இடையனம் நடியனம் சொல் சுதி.
ஆஹோ. ஆஹா.
என்னது?
ஆமா.
வல்லினம் மெல்லினம் இடையனம் நடியனம் சொல் சுதி, முன் சொல் பின் சொல் பலவிதமாக இருக்கலாம்.
ஆய். ஆமா. சரி. ஆய். ஆய். ஆமா. ஆமா. ரைட்.
நடிப்பிட பலவிதம் இருக்கலாம்.
இருக்கும்.
அதனால எத்தனை குற்றங்குறைகள் இருந்தாலும் அறிவாளிகள் அமர்ந்திருக்கலாம்.
அதனால இருந்த போதிலும் ஆஹா.
இந்த அறிவாளி முன்பதாக நாங்கள் ஒரு பிள்ளையாக நடிக்க வந்திருக்கின்றோம்.
ரைட்.
அதனால யாதொரு குற்றங்கள் இருந்தாலும் விடிய வரை நாங்க நடிக்கக்கூடிய நாடகத்தை கண்மூத்து நாங்க பார்க்கணும்னு ஒரு கைத்தட்டு கொடுக்க பார்க்கலாம்.
அதனால ஆ. ஆமா. ஆகட்டு.
மகாபாரத்தில் சிறந்த காவியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக சிறந்த காவியம் என்னவென்றால், மகாபாரத்தில் சிறந்த காவியம் கடைசிக்கு சண்டை, கோட்டை சண்டை, துரியோதனன் பீமன் கோட்டை சண்டை பதினெட்டாம் போர் என்று சொல்லக்கூடிய நாடகம்.
ஆ. ஆமா. ஆ. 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 ரைட். ஆமா. ஆ. பேமெண்ட். ரைட். ஆகட்டும்.
இந்த நாடகத்திலே முதல் யார் வருகிறார் என்றால் தருமபுத்திர மகாராஜன் வருகிறார்.
ஆஹா. யாரு வருகிறார்?
அதற்கு முன்பதாக நீதா கட்டிக்காரனா, நீதா பப்புனா, ஏப்பா கபூ வியாபாரி கிருஷ்ண வாப்பா கிருஷ்ண பேசுறீங்க பேசலாம்.
ஆமாங்க. ஆமா. ஓய்.
யா வணக்கம்.
வணக்கம்.
ஆமா.
அனைவருக்கும் சபையோருக்கும் வணக்கம்.
ஆ ஆ வணக்கம்.
இந்த நாடகம் மூன்று ஆண்டு காலமாக ஓஏபிக்கு எழுதணும், பென்ஷனுக்கு எழுதணும்.
ஆ ஆமா ஆமா எழுதுனீங்க.
மூணு ஆண்டு காலமாக திருமணம் இருந்தாலும் அந்த ஆயாவுடைய அருளால எங்க மாமாவுக்கு கிடைத்தது.
திருமணம் ஆ சரி.
அதனுடைய பெருமை, அந்த சிறுமையிலும் ஒரு பெருமை என் மாமாவுக்கு உண்டு.
ஆ பெருமை ஆஹா ஆ ஆமா
இருந்தாலும் அனைத்து கலைக்கும் நம்ம கவர்மெண்ட்ல அனைத்து சலுகையும் செய்கிறாங்க.
ஆ சரி.
அதில் மேளம், பம்பை, வாதியம் அத்தனைக்கும் செய்கிறாங்க.
ஆ ஆமா ஆ
பஸ் பாஸும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
ஆஹா ஆ
அனைவரும் இந்த பயன்படணும்.
ரைட்.
அதனால கலைவாணர்கள் யாராக இருந்தாலும் ஃபஸ்ட்டு சேருங்க, சங்கத்தில் சேருங்க.
அதனால சரி. ஆ ஆமா ஆ
சேர்ந்த உடனே ஓஏபி பெறுங்க.
ரைட்.
உங்களுக்கு பஸ் பாஸ் இப்போ பெரியா கொடுத்துட்டா எல்லாரும் சேர்ந்து கலையை வளர்த்தணும்.
ஆமா
இது அழியாத கலை.
ரைட். ஆ
கலை என்பது சொல்லுக்கு அடங்காதது.
சரி.
எல்லா பொருளும் அழிந்து விடும், ஆனால் கலை என்பது அழியாதது.
ஆமா. அழியாது.
பணம் தேடி யார் இருந்தார் உலகின் மீதில்?
ஆ
பாவி துரியோதனன் பாட்டனாரும் குணமான தோணர் அவர் கர்ணன் கூறி குறித்ததோர் தேர்த்தரசன் சகுனி ஜல்லி பிணமானார் அர்ஜுனன் கை அன்பினாலே பெண்டீரும் பணகாசும் பிறகே போச்சு.
ஆய் ஆஹா ஆமா. ரைட். சரி.
ஆடு மாடு வாழ்வு பொருள் யாகுமே மாகியாச்சு.
ஆஹா ஆனால்
ஆனால் இந்த சொல் என்பது மட்டும் அழியாத சொல்லாக இருக்கிறது.
ஆமா.
எது போனாலும் சரி, எப்படி இருந்தாலும் பேரும் புகழும் அழியாதது.
சரி. சரி.
இந்த கலையே அழியாதது.
ஆமா.
ஆமா, இந்த வாத்தியாருக்காக கொடுத்திருக்கிற நம்ம சந்தோஷம்.
ஆஹோ
சரி, அப்படி இருந்த போதும் எங்கள் கலை வாழ்க.
ஆ
உங்களுடைய ஆசீர்வாதத்தால் என் கலை வளரணும், கலை மேன்மேல் வளர வேண்டும்.
ஆ சரி.
இந்த நாடகத்தில் முதல் முதலாக யார் வரப்போகின்றார் என்றால் தர்மபுத்திர மகாராஜர் வருவார்.
ஆ வருவார்.
அவரால் அஷ்ட வாயுத்தின்
ஆ அனுப்பிவிட்டானுங்க. அவன் நம்பர் வேணுமா? இல்லை வேணாம், என் நம்பர் கொடுத்துட்டு தானே. ஆ மூன்றரை மணிக்கு பண்ண அப்படியே பண்ணலாம். உனக்கு கூப்பிட்றேன், நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னா அந்த நம்பர் கூட நான் பேசிக்கிறேன்னா மூன்றரை மணிக்கு கிளம்புறாங்க அவங்க வீட்லேருந்து. சரி ஓகே.
ஆ ஆ
ஏ
விடு விடு.
அது ஒன்று இருக்கு ப்ளீஸ். பா பாலு உங்கள் அண்ணன் தான், என் தம்பி தான்.
ஆ ரொம்ப நன்றி.
என் தம்பி பா தம்பி டேய் டேய்.
வேணாம் வேணாம், இது வச்சுக்கிறேன்.